தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் பக்தி மித்ரனின் அன்பு வணக்கம். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் முக்கியமான சடங்கு என்பது பூப்புனித நீராட்டு விழா. இது பெண்கள் பருவமடைந்ததை கொண்டாடக்கூடிய ஒரு விழா. ஒரு குழந்தையின் பிறந்த நேரத்தை வைத்தே அந்த குழந்தையின் ஒட்டுமொத்த எதிர்கால வாழ்க்கையே கணிப்பது போல ஒரு பெண் ருதுவான நேரத்தை வைத்தே அந்த பெண்ணின் எதிர்கால வாழ்க்கையை பற்றியே கூற முடியும். ருதுவான நேரம் சரியாக தெரியலனாலும் ருதுவான கிழமையை வைத்தே பொதுவான பலன்களை கூற முடியும். இப்போ ஒவ்வொரு கிழமையிலும் பெண்கள் ருதுவானால் என்னென்ன பலன்கள் உண்டாகும்னு பார்க்கலாம். முதல்ல வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ருதுவான பெண்கள் சூரியனை போல பிரகாசமாக அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் துருதுருன்னு பரபரப்பாக இருப்பாங்க. பதறும் காரியம் சிதறும்ன்ற மாதிரி இவங்க பதட்டமாக பண்ணுற காரியங்களில் நிறைய மிஸ்டேக் ஏற்படும். மற்றவங்களை அதட்டி மிரட்டி வேலை வாங்குறதுல செம கில்லாடியாக இருப்பாங்க. ஆளுமை திறன் கொண்டவங்க. இவங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. இவங்க தான் மற்றவங்களை கட்டுப்படுத்துவாங்க. கணவனுக்கு இவங்க அடங்கி போக மாட்டாங்க. இவங்க தான் கணவனை அடக்கி ஆளுவாங்க. குடும்பத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுப்பாங்க. மிகுந்த ஆளுமை திறன் உள்ளவங்க. இவங்களுக்கு அதிக குழந்தைகள் இருக்காது. ஆனால் உடம்புல ஏதாவது கோளாறு இருந்துகிட்டே இருக்கும். நோயால் அவதிப்படுவாங்க. அடுத்தது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை ருதுவான பெண் பத்தி விரதையாக இருப்பாங்க. திங்கள்னா சந்திரன். சந்திரனை போன்ற குளிர்ந்த உடலையும் குளு குளுன்னு அழகாக வசீகரமான முக அமைப்போடு இருப்பாங்க. இவங்களோட அமைதியான பேரழகால கணவனுக்கு உலகமாக லவ் ஏற்படும். இதனாலேயே இவங்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறக்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில ருதுவான பெண் போர்க்குணத்தோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் எதையுமே போராடி வெல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட வாயை கொடுத்துட்டு தப்பவே முடியாது. அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஆம்பளை மாதிரி அதிகாரம் பண்ணுவாங்க. மொத்தத்தில் கோவக்கார கிளியாக இருப்பாங்க. இந்த மாதிரி கோவக்கார கிளியை ஆண்கள் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. உடம்புலையும் அதிகப்படியான உஷ்ணம் ஏற்படும். இதனாலேயே அடிக்கடி கோவப்படுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அடிக்கடி பிரச்சனை உண்டாகும். செவ்வாய்க்கிழமையில் ருதுவான பெண்கள் கணவனை மதிக்க மாட்டாங்க. கணவனுக்கு அடங்கி போக மாட்டாங்க. வாழ்க்கையே போர்க்களமாக இருக்கும். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ருதுவான பெண்கள் எல்லாமே அளவான உடல் வாகோடு செஞ்சு வச்ச சிலை மாதிரி அழகாக கவர்ச்சியாக இருப்பாங்க. மெயினாக ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அறிவும் அழகும் சேர்ந்துருந்தா யாருக்காவது பிடிக்காமல் இருக்குமா? இதனாலேயே ரொம்ப ரொம்ப கலைநயத்தோடு இருப்பாங்க. இந்த அம்சத்தோடு இருக்கிறதாலேயே இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் தான் நடக்கும். எல்லாருமே விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் சுகபோகமாக வாழ்வாங்க. அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் ருதுவான பெண் பெரும் பாக்கியவதியாக புண்ணியவதியாக இருப்பாங்க. நல்ல ஒழுக்கம் நிறைந்த உயர்ந்த சிந்தனைகள் உள்ள தெய்வ பக்தி உள்ள அழகான அம்சமான பெண்ணாக இருப்பாங்க. கணவனோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க. எதிலும் எப்போதும் கருணையோடும் நியாய தர்மத்தோடும் நடக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு புத்திர பாக்கியம் அதிகம் உண்டாகும். கணவனுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமையில் ருதுவான பெண்கள் பதிபக்தியோடு இருப்பாங்க. அதாவது கணவன் மீது பேரன்பு கொண்டு இருப்பாங்க. அழகை விட கவர்ச்சி தான் தூக்கலாக இருக்கும். தெய்வ பக்தியும் கலை ஆர்வமும் அதிகமாக இருக்கும். காசு பணம் நகை நட்டுன்னு ரொம்ப வசதியான வாழ்க்கை வாழ்வாங்க. இவங்களோட ட்ரெஸ்ஸிங் காஸ்மெட்டிக்கே மாதம் லட்சத்தில் செலவு பண்ணுவாங்க. சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து இவங்க வாங்குகிற ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். பணத்தை சும்மா தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. எவ்வளோ தான் பணத்தை தண்ணி மாதிரி இவங்க செலவு பண்ணாலும் இவங்களுக்கு பணம் என்பது எப்படியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே சுகபோகமாக தான் இருப்பாங்க. சிம்பிளாகவே இருக்க மாட்டாங்க. சங்கர் படம் மாதிரி எல்லாம் பிரம்மாண்டமாக தான் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கே 2-3 ட்ரெஸ் மாற்றுவாங்க. ஆடம்பரமே இவங்களோட வாழ்க்கையாக இருக்கும். அதே போல் கணவன் மேலே உலகமாக காதலோடு இருப்பாங்க. கணவனுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவங்க. இவங்களோட சாதாரணமான பேச்சு கூட கொஞ்சற மாதிரியே கெஞ்சுற மாதிரியே சினுங்கிற மாதிரியே இருக்கும். பேசுறது நடக்கிறது எல்லாமே ஸ்டைல் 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 ஸ்டைலாக தான் இருக்கும். அடுத்தது சனிக்கிழமை. சனிக்கிழமையில் ருதுவான பெண்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக விபத்து உண்டாகும். பார்க்குறதுக்கு கருப்பு நிறத்தில் எடுப்பாக கவர்ச்சியாக இருப்பாங்க. எப்பவும் டல்லாக சோம்பலாக இருப்பாங்க. ஆனால் கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களும் கணவனோட அடங்கி போக மாட்டாங்க. அடாவடி பண்ணுவாங்க. எதிர்த்து பேசக்கூடியவங்க, விவாதம் பண்ணக்கூடியவங்க. எதுக்கு எடுத்தாலும் கணவனோட எதிர்ப்பாக தான் பேசுவாங்க. ஆணவம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஆணவத்தினாலே குடும்பத்தில் சண்டை சச்சரவு வாக்குவாதம் முறிவு பிரிவுன்னு உண்டாகும். கணவன் இருக்க வேறொரு ஆணோட ரகசிய தொடர்பு ஏற்படும். வாழ்க்கையில் தரித்திர நிலையை அடைவாங்க. சரி, இப்போ இந்த 7 நாட்களில் 3 நாட்கள் அசுப பலனை உண்டாக்கும்னு பார்த்தோம்ல. அதாவது ஞாயிறு, செவ்வாய், சனி இந்த 3 கிழமையில பெண் ருதுவானால் அசுப பலனையே தரும்னு பார்த்தோம். இந்த தோஷங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கும் அதற்கான பரிகாரங்களையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில ருதுவான பெண்களுக்கு பெரிய வியாதி உண்டாகி படாத பாடுபடுவாங்கன்னு பார்த்தோம். இந்த தோஷம் விலகணும்னா ஞாயிற்றுக்கிழமை ருதுவான பெண்கள் கையால் கோதுமை தானம் கொடுத்தால் இந்த தோஷம் விலகும். தினமும் சூரிய வழிபாடு பண்ணுறது சிறப்பு. சூரிய வழிபாடு பண்ணாலே கண்டிப்பாக எந்த நோயும் தாக்காது. அடுத்தது செவ்வாய்க்கிழமையில் ருதுவான பெண்களுக்கு மிகுந்த துன்பமும் துயரமும் காரிய தடைகளும் உண்டாகும்னு பார்த்தோம். இதற்கான பரிகாரம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சோமவார விரதம் இருந்து குளிச்சு முடித்து புத்தாடை உடுத்திக்கிட்டு ஒரு சுமங்கலி பொண்ணை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு உரிய மரியாதையை செய்து ஒரு சிவப்பு சேலை, மஞ்சள் குங்குமம், வெத்தலைப்பாக்கு, மாங்கல்யம் வைத்து தானம் கொடுக்கணும். இது இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லது. அடுத்தது சனிக்கிழமை ருதுவான பெண்களுக்கு விபத்து கண்டம் உண்டாகும், கணவனோட சண்டை சாடி பிரிவு உண்டாகும்னு பார்த்தோம். இதற்கான பரிகாரம், ஒரு வெண்கல பாத்திரத்தில் நல்லெண்ணெயை ஊற்றி வச்சுக்கிட்டு அதில் அந்த பெண்ணை குனிஞ்சி தன்னோட ரூபத்தை பார்க்க செய்யணும். பிறகு ஒரு கலசம் நிறைய பசும்பால் நிரப்பி யாருக்காவது அந்த கலசத்தோட தானம் கொடுக்கணும். இப்படி செய்தால் சனியோட தோஷம் விலகி கணவன் மனைவிக்குள்ள சாந்தமும் அன்பும் உண்டாகி கருத்து வேறுபாடு இல்லாமல் அந்யோன்யமாக சீரும் சிறப்போடும் வாழ்வாங்க என்று கூறி உங்கள் பொன்னான நேரத்திற்கு மிக்க நன்றி. வணக்கம்.